தடமதில் சூழ் வள்ளிப்புத்தூர் கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் சேரும் வலியுறுத்தோம் நெஞ்சமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மறவடியாம் நீல்கடலுள் என்றும் புனையாம் விளக்காம் பூம்பட்டாம் புழுகுமனையாம் திருமார் கரவு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேச இருதாலும் சிலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோடும் தடக்கையும் என் கண்மேந்து வந்து மீனராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு மணி ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இந்த சனி பயிற்சியானது கும்பத்திலேருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகுது அப்போ மீனராசிக்கு தான் நம்ம பலன் பார்க்குறோம் மீனராசி தான் சனி பகவான் பேச்சை வர்றாங்க இதுக்கு சரியான தமிழ் தேதி அப்படிங்கிறது புரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபது ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு நடக்குது இதுக்கு இந்த சனி பயிற்சி நேரத்தில் என்ன செஞ்சா யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு அதாவது நீங்க சிவனை வழிபாடு பண்ணக்கூடியவங்களா இருக்கும் பட்சத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் நவ கிரகங்களை பார்த்து வழிபட்டு வந்தா சனிபவானம் ஏற்படக்கூடிய குற்றங்கள் அப்படிங்கிறது குறைகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும் நிச்சயமாக தான் நவகிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க ரெண்டாவது பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடியவங்க மீன ராசியே பெருமாளுடைய ராசி திருப்பதி பெருமாளுடைய தான் மீன ராசி ஏன்னா தான் தன்னுடைய சொந்த ஷர் உத்ரட்டாஜி நட்சத்திரத்தை அவர் வச்சிருக்காரு அங்கே இன்னைக்கு சனி வேற வந்திருக்காரு அவரும் சனிக்கும் பெருமாளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு ஸோ பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில போய் அனுமனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும் பெருமாளே அனுமனை நம்பி தான் மகாபாரத பொருளை ஜெயிச்சார் சப்த சிரஞ்சீவியில் அனுமன் ஒருத்தர் பெருமாள் எப்படி சார் வந்து மகாபாரத பொருளை ஜெயிச்சாருன்னா பெருமாள் ஓட்டின தேர்ல இருந்த கொடியினுடைய உருவம் அனுமனுடைய உருவம் இந்த பெருமாளுடைய அமைப்பு கொண்ட மீனராசி அனுமன் வழிபாடு சிறப்பு ஏன் அனுமன் வழிபாடு சிறப்பு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா பனிரெண்டேல டன்பான் பத்தைந்து நான்கில் இருந்திட எட்டில் ரெண்டில் சனி இருந்திட்டான தனமுயிர் சேதமாகும் தனிச்சிறை மானபங்கம் தன்னறிவாடை மோசம் மாடி விட்டு மனை விட்டு மருது மாநகரம் மேகுவானே அப்படின்னு பாடல் என்ன சொல்லுது இந்த பாடல்னா சனி பகவான் ஜென்மத்தில் வரக்கூடாது இப்போ உங்களுக்கு மீனராசிக்கு ஜென்மச்சனி சந்திரன் மேலே சனி வரக்கூடாது ரெண்டில் வரக்கூடாது அதே மாதிரி நான்குல வரக்கூடாது பத்தில் வரக்கூடாது அஞ்சில் வரக்கூடாது இந்த இடங்களில் வரக்கூடாது வந்தா மாடி விட்டு மனை விட்டு உயிர் சேதமாக கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான பாடல இங்க வைக்கிறாங்க அப்ப ஜென்மச்சனி அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொடுக்குறாங்க பொதுவா ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நமக்கு உடன்பாடு இல்லை இருந்தாலும் கோச்சார கிரகத்துக்கு நம்ம பலன் சொல்றோம் அப்படிங்கிற அடிப்படையில கோச்சார கிரகத்துக்கு இருபது சதவீதம் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு மற்ற எண்பது சதவீதம் சுயஜாதம் தான் ஒரு பலனை முடிவு செய்யும் மனசாட்சி விரோதமாக பலன் சொல்லக்கூடாது தான் கோச்சாரத்துக்கும் சுய ஜாதத்துக்கும் இருக்குமான தொடர்பை நான் இங்க வந்து விலக்கி காட்டுறேன் சோ இப்ப இந்த இருபது சதவீதம் பலன்கள்ல எங்களுக்கு நடக்குமா நடக்காதான்னு கேட்டிங்கன்னா அதை உங்க சுய ஜாதம் தான் முடிவு செய்யணும் அப்ப இந்த இருபது சதவீதம் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பா நடந்தே தீரும் அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை அப்ப இது எப்படி நடக்கும் பெருசா நடக்குமா சின்னதா நடக்குமா அப்படின்னு உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் பெருசாக நடக்கும் உங்கள் சுய ஜாதகம் இதுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னா அது சுருக்கமாக குறைவான கெடு பலன்கள் கொடுத்துட்டு ஒதுங்கி போயிட்டே இருக்கும் இதுதான் ராசி இருக்கக்கூடிய உண்மை நிலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மீன ராசியினுடைய இறுதி நட்சத்திரம் பன்னெண்டு ராசிலேயும் கடைசி நட்சத்திரம் இதுதான் முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய இந்த சனி பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு பேச்சியாக கூடிய சனி ஆனது என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரேவதி நஷ்தக்காரங்களுக்கு உண்டு ரேவதி நஷ்திரக்காரங்க அப்படின்னாலுமே பொறுமையானவங்க கணக்கு கணக்குழுக்குல தெளிவா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம் அப்ப பொறுமைசாலிகளுக்கு எப்பவுமே எந்த கிரகம் வந்தாலும் பாதிப்பு இல்லைங்கிறது உண்மை ஆனாலும் இன்னமும் பொறுமை கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு இப்போது உங்கள் ராசி மேலே சனி இருக்கார் நாலாம் இடத்துல குரு பவான் இருக்காங்க ராசிக்கு ஆறில் கேது ராசிக்கு பன்னெண்டில் ராகு இந்த அமைப்புகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமானா நிச்சயமாக யோகத்தை கொடுக்கும் என்னென்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையானது பொருளாதாரம் குடும்பம் மனைவி சொத்து இந்த நாலு விஷயத்தையும் கண்டிப்பாக ரேவதி தினசத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கண்டிப்பாக கொடுத்து உங்களை யோகமாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்துக்கும் இடமில்லை ஸோ ரேவதி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை இந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் சந்திக்க போகுது அப்படிங்கிறதான் ஒன்று ஜென்மச்சனி பாதிக்கும் அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக பார்க்கணும் சுய ஜாதத்தில் யோகம் இருந்தால் இந்த யோகத்தை நீங்கள் அதிகபட்சமாக அனுப்பிப்பீங்க சுய ஜாதத்தில் ஏதேனும் தொந்தரவுகள் இருந்தால் இந்த யோகம் குறைவாக கிடைக்கும் அவ்வளோதான் நடக்கும் ஸோ ரேவதி நட்சத்திரம் மிகப்பெரிய யோகத்தை சந்திக்க போகிறீங்க வாழ்த்துக்கள் நன்றியும் கூட சரி இப்போ மீனராசி போவோம் மீனராசினுடைய குணாதிசயங்கள் என்ன கிரகநிலைகள் என்ன பலன்கள் அப்படியே வரிசையாக பார்த்துருவோம் மீனராசினுடைய குணம் அப்படிங்கிறது ரெண்டு மீன்கள் துள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உருவமைப்பு தான் மீனராசி மீனராசியில் சுக்கரன் உச்சம் புதன் நீச்சம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அங்கே இருக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குருவினுடைய வீடு அப்படிங்கிறதுனால நல்ல குணங்கள் நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் மீனராசிக்கு பொதுவான பலனில் ஒன்று இருக்கு காதல் செட் ஆகாது லவ் பண்ண தான் ஏறதாங்க மீனராசி மட்டும் லவ் மேரேஜ் நடக்காது மீனராசிக்கு ஏன்னா புதன் நீச்சம் சுக்கரன் உச்சம் அதே நேரத்துல மீனராசிக்கு பொதுவான கான்செப்ட் என்னன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் உத்தமாயமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்திகள் இருக்கு ஸோ இப்போ மீனராசிக்காரங்களுடைய குணம் அப்படிங்கிறது உயர்வான குணம் உயர்வான எண்ணம் பாரம்பரியத்தை மதிக்கணும் பாரம்பரியத்தை காப்பாற்றணும் பெரியவங்களை மதிக்கணும் அதாவது மீன்கள் எப்படி எல்லா நேரமும் தூய்மையாக இருக்குது தூய்மையை விரும்புதோ அது மாதிரி ஒரு அசுத்தமான விஷயங்களோட தூய்மைப்படுத்தி பார்ப்பாங்க தங்கள் குடியிருக்க இடத்த வந்து ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது நல்ல எண்ணங்கள் நல்ல குணங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கும் கால் கால் சம்மந்தப்பட்ட பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மீன ராசி சந்திக்கும் வாழ்க்கையில் மீனராசிக்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது நல்ல குணம் கணக்கு வழக்குல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க யாருக்கு உதவணும் யாருக்கு உதவக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும் அதே நேரத்தில் இந்த மீனராசிக்காரங்களால் எப்போதுமே இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பாதிச்சுக்கிட்டே இருக்கும் எதேன்னு ஒரு வகையில் ஒன்று மீனராசிக்காரங்களும் திருமணமாகாமல் இருக்கலாம் அதனால அவர் தம்பி திருமணம் பண்ணாமல் இருக்கலாம் இல்லை இவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம் அதனால அவரும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம் இப்படி ஏதேனும் முறையில இவருடைய மீனராசிக்காரனுடைய சகோதரத்திலேயோ குடும்பத்திலேயோ இவரை இட்டு அங்கே ஒரு தொந்தரவு சொல்லுவோம் ஏன்னா மீன்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று வாழ தான் இருக்கும் அப்ப இன்னொரு மீனுடைய வளர்ச்சியை தடுக்கிறது தான் மீனராசினுடைய ஊர்வ அமைப்பு அப்படிங்கிறது சரி இப்ப நிலைக்குள்ளே போயிடலாம் ஜென்மத்தில் சனி அதான் ஜென்மம் பனிரெண்டு ஏழு எட்டான் பத்து நான்கு ரெண்டில் ஏறிட்டான் சனியே எட்டில் இரண்டில் தனமும் உயிர் சேதமாகும் அப்படின்ற பாடல் அப்போ ஜென்ம சனி அப்படிங்கிற கான்செப்ட் வருது ஜென்மத்தில் சனி அப்படின்னா சந்திரன் மேல சனி அப்படின்னு அர்த்தம் சந்திரன் ஒளி கிரகம் சனி இருள் கிரகம் சந்திரன் ஒளி கிரகம் சனி இருள் கிரகம் அப்ப ஒளியின் மேலே ஒரு இருள் சூழ்ந்தாச்சு அப்போ இப்போ மனக்குழப்பம் மன சஞ்சலம் போராட்டம் எதை எடுத்தாலும் தப்பு தப்பா செய்யக்கூடியது தவறான ஆலோசனைகள் அதை கேட்க வேண்டியது நல்ல ஐடியா கொடுக்கக்கூடிய நண்பர்களை விளக்கிட்டு ஒதுங்கிட்டு போக வேண்டியது தப்பான ஐடியா கொடுக்கக்கூடிய நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு சகவாசம் வச்சுக்கிட்டு அவங்க சொல்றதை செய்ய வேண்டியது அதனால பாதிப்புல சந்திக்க வேண்டியது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் சந்திரன் சனி சேர்க்கை சொல்லுது சரிங்களா இந்த சனி பயிற்சி நம்ம டேட்டு சொல்லிட்டோம் குரு பவன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மே மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பேச்சு ஆகிறாங்க ராகு கேதுக்கள் மே பதினாலாம் தேதி அன்னைக்கு பேச்சு ஆகிறாங்க உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இது பேச்சு உங்க ராசி மேலா இப்போ ராகு இருக்காங்க ராகு பேராசை போக கிரகம் அவர் தன் வீட்டை வீட்டு ராசியை விட்டு விலைக்கு தன் பன்னெண்டாம் வீட்டுக்கு போறாரு மறைவு ஸ்தானத்துக்கு போறாங்க இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பாதிப்புகள் உண்டா அப்படின்னா ராகு பன்னெண்டாம் வீட்டுக்கு போனா பன்னெண்டாம் வீட்டை தொந்தரவு தான் உண்மை ஆனா அங்கே குருவினுடைய ஒளி விழுகுது குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை பாக்குது அதனால எந்த எந்த ஒரு பாதிப்பும் இல்லை உங்க ராசிக்கு பத்தாம் இடத்த சனி பார்த்து பத்தாம் இடத்த குரு பார்க்குது அதனால தொழில் முயற்சிகள் ஏதேனும் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க பண்ணினால் சிறப்பாக இருக்காது முயற்சிகள் இப்போது உங்க சுயஜாதம் ஒரு வேலை சப்போர்ட் பண்ணால் மட்டும் அது செய்யுங்க வெளிநாடு போகக்கூடிய வெளிநாட்டு பயணத்துக்கு முயற்சி செய்வீங்க அது உங்க ஜாதகம் சப்போர்ட் மட்டும் செய்யுங்க ஏன்னா வெளிநாடு போய் வம்பு வழக்கில் சிக்கணும் தொழில் பண்ணி வம்பு வழக்கில் சிக்கணுன்ற நேரமும் உங்களுக்கு கூட உண்டு பன்னிரெண்டாம் இடம் சிறைவாசம் பன்னிரெண்டாம் இடம் தொழில் நஷ்டம் இந்த ரெண்டு கான்செப்ட்டும் உள்ள இருக்கு பன்னெண்டாம் வீட்டு ராகு அது செய்யும் ஆனா குரு பார்க்கறதுனால அது தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு அது ஜோதிடர் கையில இருக்கு உங்க ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து கேட்டு அதுக்கான வழிமுறைகளை பின்பற்றி நீங்க அதை செய்யலாம் தவறில்லை அதே நேரத்தில் உங்க ராசிநாதன் எங்கே இருக்காரு மே பதினேழாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு கேந்திரமேறுறார் மிக மிக மிகப்பெரிய விசேஷம் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறாரு பாக்குறார் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறாரு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு எட்டு பத்து பன்னெண்டு இடங்களா குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய உத்தமமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர் தனவரவு உயில் சொத்து டாக்குமெண்ட்டு தான செட்டில்மெண்ட்டு எதிர்பாராத தனவரவுகள் வருவதற்கான காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் தான் அதே மாதிரி பத்தாம் இடத்தோ குரு பார்த்தா தொழில் தூண்டி விடுவார் பத்தா சனி பார்த்தா இழுக்க இடத்தை விட்டு மாற்றுவார் அப்போ வீடா இடமாற்றமா தொழிலா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க ஏதேனும் சுய செலவுகளை செய்யணும் ஆனா வெளிநாடு போறதோ தொழில் தொடங்குறதோ சுப விரயமாக இருந்தாலும் உங்க ஜாதம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் அது செய்யுங்க தான் அடியனுடைய கருத்து அடுத்து பார்த்திங்கன்னா படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பு அவ்வளோ சிறப்பாக மீனராசிக்கில் படிப்பில் தடை ஏற்படுத்தும் நீங்கள் படிக்கிற இருந்து இடத்த மாற்றும் வேறு இடத்துல போய் படிப்பீங்க அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது அதாவது ஏதேனும் ஒரு வகையில் இடர்பாடுகள் ஏற்பட்டு உங்களாலேயோ அல்லது மற்றவங்களாலேயோ ஒரு சின்ன இடர்பாடுகள் படிக்கும் இடத்துல ஏற்பட்டு மீனராசிக்காரங்க படிப்புக்காகவோ அல்லது படிப்பில் ஏதோ ஒரு விதத்தில் தடையை சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது இது சுயஜாதான் முடிவு பண்ணணும் ஆனால் படிப்பில் தடை ஏற்படும் இடமாற்றம் ஏற்படும் படிப்புல இடமாற்றம் ஏற்படும் வெளிநாடு போய் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இல்லை அதை ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி வச்சுக்கலாம் சரிங்களா ஏன்னா ஜென்மச்சனி அப்படிங்கிறது தலையின் மீது இருக்கூடிய சனி அப்படின்னு அர்த்தம் ஸோ இதை சிறைப்படுதல் அப்படின்ற கான்செப்ட்ல வந்து வெளிநாடு போனால் அங்கே ஏதேனும் பாஸ்போர்ட்ல சிக்கல் விசால சிக்கல் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆகையினால் இதை வந்து ஜோதிடர் கையில கொடுத்து முடிவு செய்யுங்க தசா புத்தி அந்தரம் என்ன சொல்லுதுன்றதை பார்த்துக்கோங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்து குரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம் ஆராய்ச்சி படிப்புகளை சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்திற்காக ஆராய்ச்சி படிப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணும் மருத்துவ படிப்புகளுக்கு மிக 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 உத்தமமான காலகட்டம் இப்போ டுவெல்த் முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு உடனடியாக பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் குறைவான ஒரு அமைப்புல தான் கிடைக்கும் டக்குன்னு கிடைச்சிது போனேன் பண்ணேன் ஜெயிச்சேன் அப்படிங்கிறது இல்லை கலைத்துறையில் புதுசாக முயற்சி பண்ணக்கூடியவங்க இறங்க வேண்டாம் பெண்கள் கண்டிப்பாக அந்த முயற்சிகள் இறங்க வேணாம் தேவையற்ற அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் பாரப்பா பன்னிரெண்டு ப ஜென்மம் ரெண்டில் பாங்கான உடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிற நோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலவாயும் கிட்டும் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு அதே மாதிரி நோய் கண்டம் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கண்டத்துல போய் மாட்டிக்கிறது இப்படித்தான் பாடல் சொல்லியிருக்கு ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு புறமைச்சலையும் தொழிலையும் நிறுத்தி வைங்க ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க டாக்டர் படிப்பு படிக்கிறவங்க நல்லாயிருக்கும் ஷேர் மார்க்கெட் நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் ஷேரை வாங்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பலமுறை யோசிச்சு தான் வாங்கணும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் படிப்பு நம்ம சொல்லியாச்சு படிப்பை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை டென்த்து டுவெல்த்து படிப்பு மார்க்கு குறையும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தகப்பன் மகன் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தலாம் தாய் மகன் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தும் கணவன் மனைவி உறவு சிக்கல்களை ஏற்படுத்தும் இதை பொறுத்த வரைக்கும் என்னதான் தீர்வு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் மற்றொருத்திட்ட விட்டு கொடுத்து போகணும் அதாவது மீனராசிக்காரங்க வாழ்க்கை துணையிட்டையும் குடும்பத்திட்டையும் விட்டு கொடுத்து போகிறது தான் தீர்வு சரிங்களா அது மிகப்பெரிய ஒரு தீர்வு அதே மாதிரி அனுமன் வழிபாடு இந்த காலகட்டத்துல மீன ராசிக்கு மிகப்பெரிய உத்தமமான ஒரு அமைப்பு முடிந்த வரைக்கும் அதை செய்ய செய்யுங்க ஏன்னா மீன ராசி அப்படிங்கிறது சனி சனி சனிதான் அனுமன் சனி வந்து கூரை இல்லாத தெய்வங்கள் பேர் அனுமன் எங்கேயுமே பாருங்க சனி மேற்கு காணக்கிறகாம் பெருமாள் கிழக்கு திரும்பி இருப்பாரு பெருமாளை பார்த்தபடியே வெளியே திருப்பாம இருப்பாரு அஞ்சு நேர் மேற்கு பார்த்து எங்கெல்லாம் அனுமன் வந்து பெருமாளோட இருக்கார் பெருமாள் கோயிலில் இருந்தார் அப்படின்னா கிழக்கு திரும்பி இருக்க மாட்டார் மேற்கு திரும்பி தான் இருப்பார் அதுவும் அவர் பார்த்த மேனிக்கே இருப்பார் கண்ணு கூட திரும்பாது ஸோ அந்த மேற்கு அப்படிங்கிற திசைக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசில இருக்கார் அப்படிங்கறனால அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பிரச்சனைகள்லாம் ஒதுக்கி கொடுக்கும் அசாத்திய சாதகா சுவாமின் அப்படின்னு அவருக்கு பேரு எது நடக்காதுன்னு முடிவாயிடுச்சோ அதை தான் அவர் வேலை நடக்கும்ன்ற விஷயத்துக்கு அவர் வேலையை வரைய மாட்டார் எது நடக்காதோ அதை நடத்தி வைக்கிறது தான் அனுமனுடைய வேலை அதாவது ஒரு ஒரு முறை ஜம்ப் பண்ணதில் வந்து இலங்கையை தாண்டிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லாத விஷயம் ஆனா அவர் செஞ்சார் சோ அப்படிப்பட்ட அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கணவன் மனைவி உறவு பொறுத்தவரைக்கும் விட்டு கொடுத்து போகணும் எல்லா இடத்துலையும் பொறுமையை கடைபிடிக்கணும் ஏன்னா பொறுமைக்கான கிரகம் சனி உங்க சந்திரன் மேல இருக்காங்க பொதுவாவே மீனராசிக்காரங்க வேகமும் பொறுமையும் வேகமும் பொறுமையும் இந்த அமைப்பு இருக்கும் இறை வழிபாடு ஆன்மீக வழிபாடுகள் ரொம்ப முக்கியம் ஏன்னா குருவோட வீடு உங்கள் ராசி அப்போ ஆன்மீகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பவனுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்கு புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம் அதற்கும் நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டேன் அதே மாதிரி வெளிநாடு முயற்சிகள் குறைச்சிக்கலாம் ஜோசியத்தை கேட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு கலைத்துறை அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கூடிய காலகட்டம் இப்போ மீன ராசிக்காரங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு இப்போல்லாம் தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இனியும் ஏற்படும் அவங்களா ஜோசியரை அணுகி கேட்டுக்கிறது உத்தமமான விஷயம் மீனராசிக்கு அரசியலில் சிக்கல் உண்டு ஏன்னா அரசியலுக்கான கிரகம் சனி அவர் வந்து உங்கள் ராசி மேலே இருக்கார் அவர் இருக்கிற புருஷன் சரியில்லை ஏன்னா சனிக்கு பன்னெண்டில் ராகு இந்த அமைப்பு வந்து அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கலாம் அது உறுதி டாக்டர் படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும் ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்கேன் சார் அதை கண்டினியூ பண்ணாமல்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களுக்கு இது பொற்காலம் கடின உழைப்பாளிகள் இரவு உழைப்பு செய்யக்கூடியவங்க நைட் வாட்ச்மேனாக இருக்கக்கூடியவங்க இல்லை இரவில் தான் நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன் சார் நைட்டில் தான் எனக்கு ஒர்க்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும் அதே நேரத்தில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ண வேண்டாம் ஜாப்பில் எந்த இடையிலும் இல்லை அதே நேரத்தில் ஜம்ப் பண்ணலாம்னு தோண வைக்கும் ஜம்ப் பண்ணீங்கன்னா ப்ராப்ளம் கொடுக்கும் வேறு கம்பெனிக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுத்துரும் ஐடி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி படிப்பு பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சீராக தான் இருக்குது மீனராசிக்கு பெரிய கடுப்படன்கள் எதுவும் இல்லை மீனராசிக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்